எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம முட்டை மசாலா தான் செய்ய போகிறோம். ஒரு 8 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி, மிளகாத்தூள், பூண்டு தட்டி வச்சுருக்கேன், மஞ்சத்தூள், உப்பு, pepper கொஞ்சம். இந்த முட்டை அவிச்சி வச்சுருக்கேன். கீரில் போட்டு அந்த உள்ளே இருக்க அந்த மஞ்சக்கருவை மட்டும் அப்படியே முழுசாக தனியாக எடுத்து வச்சிடலாம். மஞ்சக்கருவெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த பீஸை வந்து நம்ம சின்ன சின்னதாக போட்டுக்கலாம். ஒரு சைடை ஒரு 3 பீஸாக போட்டுக்கிறேன். இது எல்லாமும் அதே மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணியாச்சு. பேன் சூடாயிடுச்சு. எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நிறைய ஊற்றக்கூடாது. நிறைய ஊற்றிட்டிங்கன்னா மசாலா வந்து ஒட்டாது. இதில் முட்டை எவ்வளோ எடுக்கிறீங்களோ, ஆனியன் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இல்லை மசாலா தனியாக பிரிஞ்சு வந்துடும், முட்டையில் சேரவே சேராது. பூண்டு தட்டி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு நான் அதை சேர்த்துக்கிறேன் எண்ணெயில். அந்த எண்ணெயில் இந்த பூண்டு ஃப்ளேவர் நல்லா இறங்கும், அதுக்காக தான் ஃபஸ்ட்டு பூண்டு சேர்த்துருக்கேன். இப்போது வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது வெறும் சாதம், வெரைட்டி ரைஸு, chapati எல்லாத்துக்குமே இந்த டிஷ் வந்து செட் ஆகிடும். நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் செய்து முடிச்சிடலாம் இது. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள்.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த வெள்ளை முட்டை கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மஞ்சள் குருவையும் சேர்த்துக்கலாம். உடையாமல் கலரி விட்டுருவோம். ரொம்ப போட்டு கலர்னிங்கன்னா உடஞ்சிரும். கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட முட்டை மசாலா ரெடி. லாஸ்ட்டாக கொஞ்சமாக பெப்பர் துவைக்கலாம். காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். டேஸ்ட் பண்ணிடலாமா? நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்குது. புலாவுக்குலாம் நல்லாயிருக்கும் இது. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.